இது போல் ஒரு முறை தக்காளி தொக்கு செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி தொக்கு செய்ய போகிறோம். தக்காளி குழம்ப கூட நம்ம சொல்லிக்கலாம். அதற்கு மூன்று மீடியம் சைஸில் வெங்காயம், ஒரு அஞ்சு போல் தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சிட்டிகை கடுகு, ஒரு சிட்டிகை சீரகம், ஒரு சிட்டிகை வெந்தயம். நான் அடுப்பில் பாத்திரத்தை வச்சு எண்ணெயும் சேர்த்துட்டேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இது கடுகு, சீரகம், வெந்தயத்தை சேர்த்துட்றேன். பொரிஞ்சு வரட்டும். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்றேன். வெங்காயத்தை சேர்த்துட்டேன். கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்றேன். தேவையான அளவு உப்பு. பத்தலைன்னா நம்ம பிறகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலந்து விட்டுடுறேன். அது வதங்கி வரட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை மிளகாவை அதில் சேர்த்துட்றேன். கலந்து விட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துட்றேன். அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் தனியா பவுடர், கால் ஸ்பூன் கரம் மசாலா பவுடர், இதையும் நம்ம சேர்த்துடலாம். கலந்து விட்டுடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் மிளகாத்தூள், இதையும் நான் சேர்த்துட்றேன். உப்பு காரம் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. என் டேஸ்ட்டுக்கு ஏற்ப நான் சேர்த்துருக்கேன். சிறிதளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுடலாம். உப்பு காரம் தண்ணி உங்களுக்கு எப்படி தேவையோ அதுபடி சேர்த்துக்கோங்க. அது நல்லா கொதித்து வரட்டும். ஒரு மூடி போட்டுடுறேன். ஒரு ஒன்பது போல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். அது நல்லா கொஞ்சம் சுண்டி வரட்டும். தக்காளி தொக்கு நல்லாவே கொதித்து வந்துட்டு இருக்குது. அது திக்காகவும் ஆயிடுச்சு. எண்ணெய்லாம் கூட நல்லா திரிஞ்சு வந்துட்டு இருக்குது. இந்த வேலையில் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. தக்காளி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனுதினம் புது சுவையுடன் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.